Makkal Manasu நேயர்களுக்கு வணக்கம். பிரிந்த இதயங்கள் இசையால் ஒன்று சேர்ந்த தருணம் என்ற தகவலூடாகத்தான் இணைந்திருக்கின்றோம். சினிமா வட்டாரத்தில் அதிகமாக விவாகரத்து பெற்று சென்றவர்கள் அவ்வப்போது நேரடியாக சந்திக்கின்றார்கள். ஆனாலும் தற்பொழுது ஜி.வி. பிரகாஷ் மற்றும் சைந்தவி இசை மூலமாக இணைந்துள்ள சம்பவம் தொடர்பில் அதிகமாக காணொளிகள் சமூக வலைதளங்களில் பரவலாக பேசப்பட்டு வருகின்றது. எல்லோருக்கும் தெரியும், சினிமா வட்டாரத்தில் தற்பொழுது கவலைக்கிடமாக்கி இருக்கின்ற ஒரு விடயம் என்றால் ஜி.வி. பிரகாஷ் மற்றும் சைந்தவியுடைய விவாகரத்து தான். இந்த விடயம் அதிகளவு பேசப்பட்டு வந்த பொழுதும் ரசிகர்களுக்கு பெரும் அதிர்ச்சியை கொடுத்திருந்தது. அதற்கு முக்கிய காரணம் என்னவென்று பார்த்தால் ஜி.வி. பிரகாசும் சைந்தவியும் இசையின் ஊடாக ஒன்றிணைந்தவர்கள். அதாவது அவர்கள் இருவரும் பாடிய பல பாடல்களும் வெளிவந்திருக்கின்றது. முக்கியமாக அவர்கள் பாடிய திரைப்படங்கள் எல்லாம் முன்னணி நடிகர்கள் நடித்த படங்களில் கூட அவர்களுக்கு பாடுவதற்கான வாய்ப்பு, அதுவும் குறிப்பாக இருவரும் இணைந்து பாடுவதற்கான வாய்ப்பெல்லாம் கிடைத்திருக்கின்றது. ஆனாலும் அவர்கள் தாங்கள் விவாகரத்து செய்ய போவதாக அறிவித்த செய்தியானது அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருந்தாலும் இருவரும் விவாகரத்து பெற்று தற்பொழுது பிரிந்து பிரிந்துதான் இருக்கின்றார்கள். ஆனால் ஜி.வி. பிரகாஷ் தற்பொழுது மலேசியாவில் இடம்பெற்ற ஒரு இசை நிகழ்ச்சி ஒன்றை ஏற்பாடு செய்து தொழில் ரீதியாக இதனை கொண்டு சென்ற வேளை அந்த இசை நிகழ்ச்சியில் சைந்தவியும் பாடியிருக்கின்றார். அப்பொழுது ஜி.வி. பிரகாஷையும் சைந்தவியையும் காட்டி காணொலிகள் அதிகமாக பரவப்பட்டு வருகின்ற இடத்தில் இவர்கள் இருவரும் இசையினூடாக ஒன்றிணைந்திருக்கின்றார்கள். ஆனால் இதயம் தான் பிரிந்திருக்கின்றது என்று பலரும் கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றார்கள். அது மட்டுமல்லாது ஜி.வி. பிரகாஷ் இந்த நிகழ்ச்சிக்கு தன்னுடைய மகளையும் அழைத்து சென்றிருக்கின்றார். ஜி.வி. பிரகாஷும் சைந்தவியும் காதலித்து திருமணம் செய்து கொண்டவர்கள். ஆனாலும் அவர்களுக்கு இடையே இருக்கின்ற கருத்து வேறுபாடு காரணமாக இவர்கள் இருவரும் விவாகரத்து செய்ய போவதாக கூறியிருந்தார்கள். ஆனாலும் சினிமா வட்டாரத்தில் அதிகமானவர்கள், குறிப்பாக முன்னணி நடிகராக வலம் வந்து ஜி.எம். ரவி மனைவி ஆர்த்தியும் விவாகரத்து செய்ய போவதாகவும் அறிவித்திருந்ததை தொடர்ந்து தொடர்ச்சியாக இவ்வாறு சினிமா வட்டாரத்திலேயே அதிகமானவர்கள் விவாகரத்து சென்று பிரிந்து விட்டார்கள். ஆனாலும் சைந்தவியும் ஜி.வி. பிரகாஷும் இதயத்தால் பிரிந்தார்களே தவிர ஆனால் இசையால் அவர்கள் எப்பொழுதும் பிரியவில்லை என்றுதான் கூற வேண்டும். அதற்கு உதாரணமாக ஜி.வி. பிரகாஷ் ஏற்பாடு செய்த இந்த நிகழ்ச்சியில் சைந்தவியும் சென்று பாடியிருக்கின்றார். அப்பொழுது சைந்தவி ஜி.வி. பிரகாஷ் பாடும் பொழுது தன்னுடைய மகளை மேடையில் தன்னுடைய அப்பாவுடன் சேர்ந்து பாடுமாறு மேடையில் ஏற்றி விட்டிருக்கின்ற காணொலியும் தற்பொழுது பரவி வருகின்றது. அந்த இடத்தில் பலரும் கூறி வருகின்றார்கள், அவர்தான் பிரிந்திருக்கின்றாரே தவிர ஆனால் அவருடைய மகளை தந்தையுடன் சேர்ந்து பாடு என்று அவரை மேடையில் ஏற்றி விட்டிருக்கிறார் என்று பலரும் கருத்துக்களையும் பதிவிட்டு வருகின்றார்கள். ஆகவே இவர்கள் இருவரும் இசையால் இணைந்திருக்கின்ற தருணத்தில் இதயத்தாலும் ஒன்றிணைய வேண்டும் என்று ரசிகர்களும் கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு சினிமா தொடர்பான சுவாரஸ்யமான தகவலை அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். இவ்வாறு மற்றொரு பதிவினூடாக உங்களை சந்திக்கும் வரையில் வணக்கம்.